வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட்ல முதலீடு செய்யணும் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அதுல நிறைய ரிஸ்க் எல்லாம் வேண்டாம், நான் இப்போ தான் ஒரு பிகினரா இருக்கேன் அப்படிங்கும் பட்சத்துல நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. யூஸ்வலா நம்ம ஒரு nifty fifty இல்ல சென்செக்ஸ் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்றது வேற. ஆனா இந்த Index Fund அப்படிங்கும்போது அதுல என்ன காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கும் சார்?
மெயினாக Index Fund அப்படின்றது வந்து ஒரு இண்டெக்ஸை ரெப்ளிகேட் பண்ணும். ஒரு இண்டெக்ஸில் வந்து ஒவ்வொரு ஸ்டாக்ஸ் இருக்கும். இப்போ பிஎஸ்சி சென்செக்ஸ் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு முப்பது ஸ்டாக் இருக்கிற இண்டெக்ஸு, நிஃப்டின்னா ஒரு ஐம்பது ஸ்டாக் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ். இதில் பர்டிகுலராக வந்து ஒரு ஒரு ஸ்டாக்குக்கும் ஒரு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும். இப்போ ரிலையன்ஸ்க்கு பத்து பர்சன்ட் வெயிட்டேஜ் அப்படின்னா இந்த ஃபண்டும் பத்து பர்சன்ட் வெயிட்டேஜ் வந்து பத்து பர்சன்ட் வெயிட்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணும். ஸோ இதை இண்டெக்ஸை ரெப்ளிகேட் பண்ணுறது தான் இண்டெக்ஸ் ஃபண்டு. ஸோ அதை அப்படியே தழுவி அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும். ஸோ அது ப்ளஸ் என்னென்னா ப்ளஸ், அது நெகட்டிவ் என்னென்னா நெகட்டிவ், அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறது தான் Index Fund.
Index Fund முதலீடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுல கொஞ்சம் கூட ரிஸ்கே இருக்காதா? ஏன்னா இண்டெக்ஸ் இண்டெக்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இதுவும் இருக்க போகுது அப்படின்னு தெரியுது. ஸோ இதுல எந்த ரிஸ்க்குமே இல்லையா?
ரிஸ்க் இருக்காதுன்னெல்லாம் இல்லை, ரிஸ்க் இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். ஈக்விட்டி விழும்போது இண்டெக்ஸ் ஃபண்டும் விழும். இண்டெக்ஸ் விழுற காலங்களில் வந்து இந்த ஃபண்டும் வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணும். பட் இது ஏன் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து ஒரு ஒரு விருப்போ வெறுப்போ இருக்காது. ஒரு இண்டெக்ஸை தழுவி ரிட்டர்ன்ஸ் அப்படின்றதுனால ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது. இண்டெக்ஸ் ஒரு over a period of time நல்லா பண்ணிட்டு வர்றதை நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் over a long period of time index funds வந்து கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணுறோன்ற ஒரு நம்பிக்கை. அது தவிர வேற இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இண்டெக்ஸில் என்ன ரிட்டர்ன் கிடைக்குமோ அந்த ரிட்டர்ன் கிடைக்கும்.
ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டையும் இண்டெக்ஸ் ஃபண்டையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்றது கொஞ்சம் அட்வைசபிளா இருக்கா சார்?
இப்போ மேலை நாடுகளில் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அங்கே அவுட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் கிடையாது. அதாவது மார்க்கெட்டுக்கு ஒரு ரிட்டர்ன், மார்க்கெட்டில் ஒரு ரிட்டர்ன். இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்தோட இண்டெக்ஸ் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தோம்னா ஒரு பதினாலு பர்சன்ட் இண்டெக்ஸ் ரிட்டர்ன் இருக்கும். பட் நிறைய டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டை பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு கொடுத்த ஃபண்ட்ஸ் கூட இருக்குது. அது திருப்பி தொடரும்னு சொல்ல மாட்டேன். பட் வந்து அவுட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஃபேக்டர் வந்து இந்தியாவில் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
ஓகே.
இப்போ சமீப காலங்களில் கூட லாஸ்ட் ஒரு டிகேட் ஆகட்டும் இல்லை ரெண்டு டிகேட் ஆகட்டும் நிறைய ஃபண்ட்ஸ் வந்து இண்டெக்ஸை வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதனால நீங்கள் அவுட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு கோல் இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் டைவர்சிஃபைட் ஃபண்டு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது. இல்லை எனக்கு பேசிவாக வேணும், ரொம்ப பெரிய இது வேண்டாம், ஒரு ஒரு ஃபண்ட் மேனேஜரோட இன்வால்மெண்ட் வேண்டாம், பேசிவாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது.
நம்ம ஒரு லாங் டேர்முக்கு எடுத்து பார்க்குறோம். லாங் டேர்ம் கோல்ஸ் இருக்கிறவங்க, ரிட்டையர்மெண்ட் கோல்ஸ் இருக்கிறவங்க ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முதலீடு செய்யறாங்கன்னா அதுல இண்டெக்ஸ் ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு சார்?
இப்போ லாஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்டோட நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் சொன்னேன். இப்போ லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் எடுத்து பார்த்தோம்னா கூட அரௌண்ட் லெவன் டுவெல் பர்சன்ட் உங்களுக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்டோட ரிட்டர்ன்ஸ் இருந்திருக்கும். ரெண்டு டிகேட் பார்த்தீங்கன்னாலும் அரௌண்ட் ஒன்று ஒரு டுவெல் தேர்ட்டின் பர்சன்ட்குள்ளே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி அவுட் பர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்க.
ஓகே.
Index Fund அப்படின்றது வந்து இண்டெக்ஸோட வளர்ச்சியோட சேர்ந்து வரக்கூடியதுனால நீங்கள் எப்பப்பெல்லாம் இண்டெக்ஸ் வந்து உங்களுக்கு ஏறிட்டு இருக்குமோ, லாங் டேர்மில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, permanently it is go up அப்படின்றது வந்து ஒரு வார்த்தை வார்த்தையாக சொல்லுவாங்க. நடுவில் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். பட் பெர்மனெண்ட்டாக பார்த்தோம்னா லாங் டேர்மில் இண்டெக்ஸோ இல்லை வந்து ஸ்டாக்ஸோ வந்து ஒரு உயர்நிலையை வந்து அடையும். அந்த நேரத்துக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்க சொல்றதை பார்க்கும்போது ஒரு eleven to twelve percentage returns அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் நான் மற்ற அசட் கிளாஸை பார்க்குறேன், ஒரு டெட் ஃபண்ட்ஸோ இல்லைன்னா கோல்டோ, எஃப்டி ரொம்ப கம்பேரிட்டிவ்லி ரிட்டர்ன்ஸ் கம்மி தான். ஆனா இந்த டெட் ஃபண்ட்ஸ், கோல்டு மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிட்டத்தட்ட index fund investment மாதிரி தானே சார் இருக்கு. என்ன வித்தியாசம்?
ஆமாம், இப்போ நீங்கள் கேட்குறது வந்து லாஸ்ட் ஒரு டிகேட், அதாவது பத்து வருஷமோ இருபது வருஷமோ கேட்டிங்கன்னா கோல்டு வந்து ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியிருக்கு, அதோட ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்கு. அது ஏன் நல்லா இருக்கு அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்தோட ரிட்டர்ன் வந்து கோல்டு நல்லா இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
ரெண்டு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஒன்று வந்து கோல்டு வந்து ஒரு ஏற்ற நிலையை பார்த்துட்டு இருக்கு. ஸ்டாக்ஸ் வந்து லாஸ்ட் ஒன் இயர் நெகட்டிவ் ரிட்டர்ன்ல இருக்கு. ரைட், இண்டெக்ஸ் வந்து போன செப்டம்பர்லேருந்து இந்த ஆகஸ்ட் வரைக்கும் பார்த்தோம்னா இண்டெக்ஸ் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ல இருக்கு. ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணுற பீரியடும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நீங்கள் இதே கம்பேரிசனை நீங்கள் ஒரு ஒன் ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அவுட் பர்ஃபார்மன்ஸ் வந்து இண்டெக்ஸில் பார்த்துருப்பீங்க. பட் லாங் ரன்ல இண்டெக்ஸ் வந்து அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா ஈக்விட்டிஸ் வந்து அஸ் அசெட் கிளாஸ் கோல்டை விட கொஞ்சம் அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணும். கோல்டுன்றது ஒரு இன்டர்வல் அசெட் கிளாஸ், பர்டிகுலராக ஒரு பீரியடில் வந்து நிச்சயமாக நல்லா பண்ணும்.
ஓகே
And it is a inflation orient asset class.
பெரும்பாலும் மார்க்கெட்ல பிகினர்ஸா இருக்கிறவங்க, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன்ஸ் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சார்? ஏன் இது இவ்வளவு பிகினர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு?
ஒன்று வந்து ரொம்ப பெரிய இது கிடையாது. இது ஃபர்ஸ்ட் டைம் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப புரியல, எதை சூஸ் பண்ணணும் எப்படி சூஸ் பண்ணணுன்றது தெரியல. அப்போ ஒரு பர்டிகுலராக ஒரு இண்டெக்ஸை சூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியோ இல்லை நெக்ஸ்ட் ஃபிஃப்டியோ இண்டெக்ஸை சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இது சிம்பிளிசிட்டி, அதுதான் மெயின் விஷயம். ரெண்டாவது வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயங்கள் ஜென்ரலாக பார்த்தோம்னா அந்த காஸ்ட் விஷயங்கள் வந்து ரொம்ப குறைச்சல். மூணாவது விஷயங்கள் வந்து அப்படின்னு பார்த்தோம்னா யாருமே இன்வால்மெண்ட் அதிகமாக கிடையாது. ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மூணு விஷயத்தினால இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அது ஒரு கன்வீனியண்ட்டாக பார்க்குறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி அவுட் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆக்டிவ் ஃபண்ட்ஸில் நடந்திருக்கு. ஆனால் இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது ஒரு கன்வீனியன்ட் அசெட் கிளாஸ் அண்டு உலகளாவிய ஒரு ஒரு அசெட் கிளாஸ்ன்னும் போது இண்டெக்ஸ் ஃபண்டை நிறைய பேசுவாங்க எல்லா இடத்துலையும். அட்வான்ஸ் எக்கானமிஸ் எல்லாம் வந்து நிறைய இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இண்டெக்ஸ் ஃபண்டோட அந்த ஒரு பேர் வந்து இருக்க தான் செய்யுது.
இப்போ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நான் ஒரு நிஃப்டியில தான் என்னோட முதலீடு இருக்க போகுதுன்னா நான் ஒரு நிஃப்டி பீஸ் இல்லை நிஃப்டி ஐடி பீஸ் இந்த மாதிரி விஷயங்களை நான் சூஸ் பண்ணிக்கலாம். டைரக்டா நாம அதுல இன்வெஸ்ட் பண்றது. அதை விட்டுட்டு நான் ஏன் ஒரு இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுக்கணும் சார்? இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
சரி, இப்போ நீங்கள் பீஸ்ன்றது வந்து ஒரு இடிஎஃப் நீங்கள் சொல்கிறது, அதுவும் வந்து அது தழுவி கூடிய இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம்
இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது என்ன, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டாக்காக வாங்க போகிறதில்ல, உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் தேவையில்லை, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக வாங்க முடியும்.
இவ்வளோதான் ஒரு விஷயமே தவிர வேற ஒரு ஸ்பெசிஃபிக் அட்வான்டேஜ் கிடையாது.
ஓகே.
பட் நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டாக வாங்குறதுனால உங்களுக்கு எஸ்ஐபி பண்ண முடியும். ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஐநூறுரூவா தான் இருக்குது, ஆயிரம் ரூபா தான் இருக்குது அப்படின்னும் போது பண்ண முடியும். அது இடிஎஃப்ல உங்களால் பண்ண முடியாது. அண்ட் உங்களுக்கு எக்ஸிட் வந்து ரொம்ப ஈஸி. இடிஎஃப்ன்றது வந்து ஒரு பர்டிகுலர் டேல வந்து உங்களுக்கு ட்ரேடிங் வால்யூம்ஸ் குறைச்சலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கரெக்டான ப்ரைஸை வந்து உங்களால் வந்து அரைவ் பண்ண முடியாது. இதில் அந்த மாதிரி கிடையாது. இது என்ஏவி ஓரியன்ட். ஸோ இந்த மாதிரி அட்வான்டேஜஸ் இதில் இருக்குது.
மார்க்கெட் இப்போ கரண்டா வந்து ஒலட்டைலா இருக்கிறது தான் பார்க்குறோம். ஸோ பொதுவாகவே ஒரு ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பியரிஷ் மார்க்கெட்லயோ இல்லை வொலட்டைலா இருக்கிற மார்க்கெட்லயோ இண்டெக்ஸ் ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் சார்?
See, இது இண்டெக்ஸ் தழுவி இருக்கும், அதுதான் ஒரே ஒரு விஷயம். இது ப்ரொடெக்ட் பண்ணுன்றது கிடையாது, டவுன் சைடை ப்ரொடெக்ட் பண்ணுன்றது கிடையாது.
ஓகே.
இண்டெக்ஸ் தழுவி இருக்கும், அதுதான் ஒரே ஒரு விஷயம்.
ம்.
இண்டெக்ஸோட வாலட்டாலிட்டி நம்ம ஒரு ஆவரேஜாக நம்ம ஒன்னுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுவும் அதே மாதிரி இருக்கக்கூடிய விஷயம். இதில் என்ன என்னன்னா இண்டெக்ஸை தழுவி இருக்கு, நான் வந்து ரொம்ப இண்டெக்ஸை விட அதிகமாக விழமாட்டேன் அப்படின்ற ஒரு கம்ஃபர்ட் இருக்குமே தவிர இண்டெக்ஸை அவுட் பர்ஃபார்மன்ஸ் எந்த காலத்துலையும் பண்ணவும் முடியாது. இண்டெக்ஸ் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நீங்கள் இண்டெக்ஸ் அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் இருக்கக்கூடிய இன்வெஸ்டராக இருந்ததுன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் உங்களால் அவுட் பர்ஃபார்மே பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் ரிட்டர்ன் வந்து மேக்ஸிமம் இண்டெக்ஸோட ரிட்டர்ன்ஸ் தான்.
ஓகே. இப்போ நம்ம இந்தியா வந்து growth story வந்து இன்டாக்டா இருக்கு, நம்ம வந்து ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியா இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்தியன் மார்க்கெட் வந்து லாங் டேர்ம்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இன்வெஸ்டர் நான் பெருசா டைவர்சிஃபிகேஷன்லாம் வச்சுக்க விரும்பல, வெறும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல மட்டுமே நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சரியான விஷயமா?
ஓரளவுக்கு சரியான விஷயம். பட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சிம்பிளிசிட்டி, நீங்கள் சொல்கிறது வந்து சிம்பிளிசிட்டி, எனக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப இது. பட் அவங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்கும்னா ஓரளவுக்கு மார்க்கெட்டோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணணுன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்கும். பட் மார்க்கெட் அவுட் பர்ஃபார்மிங் வேணும் அப்படின்னா இண்டெக்ஸை விட்டு இண்டெக்ஸ் மாறி இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுலேயே இப்போ ஸ்மார்ட் பீட்டா இண்டெக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்போ இண்டெக்ஸ் nifty fifty நம்ம ஒரு இண்டெக்ஸாக சொல்கிறோம். இப்போ வந்து நிஃப்டி ஃபிஃப்டிலேயே வந்து வேரியன்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. மொமெண்டம் ஓரியன்ட் ஸ்டாக் மட்டும் எடுத்துப்போம், இல்லை லோ வாலட்டிலிட்டி ஸ்டாக்ஸ் மட்டும் எடுத்துப்போம், இல்லை ஆல்ஃபா மட்டும் எடுத்துப்போம், இல்லை குவாலிட்டி ஸ்டாக்ஸ் மட்டும் எடுத்துப்போம். இந்த மாதிரி இண்டெக்ஸும் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
ஸோ இந்த இண்டெக்ஸ் என்ன பண்ணுது என்னன்னா ப்ராடர் இண்டெக்ஸை வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. பட் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். டெஃபினட்டாக வந்து வாலட்டைல் பீரியட்ல இது அதிகமாகவே வாலட்டைலாக இருக்கும். ஒரு ஆக்டிவ் ஃபண்டை விட அதிகமாக வாலட்டைலாக பார்த்துட்டு இருக்கோம் நம்ம இது. அந்த மாதிரி விஷயம் அந்த வாலட்டைலியை பியர் பண்ணிக்கணும்.
இப்போ கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு இல்லை என்னோட கிட்ஸோட ஹையர் எஜுகேஷனுக்கு இல்லை நான் வீடு வாங்குறதுக்கு அப்படின்னு கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றவங்கலாம் இதை சூஸ் பண்ணலாமா சார்?
தாராளம் ஈக்விட்டியை ஒரு அசெட் கிளாஸாக சூஸ் பண்ணுறவங்க யார் வேணால் இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். ஈக்விட்டிக்கு ஒரு பார்ட்டிசிபேஷன் மெக்கானிசம் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட். இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணலாம், இல்லை வந்து ஆக்டிவ் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். ரெண்டுத்துலேயும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இது இருக்கும். பட் இந்த கோல் பேஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ஒரு டைம் பீரியட் இருக்குது. அந்த டைம் பீரியடை அவங்க வந்து ஒரு ஐடியாவை வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே.
ரொம்ப ஷார்ட் டேர்ம் டைம் பீரியடில் கன்சிடர் பண்ணுறது நல்லது கிடையாது. ஒரு லாங் டேர்மில் ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷம் அதுக்கு மேலே இருந்ததுன்னா ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ஒன் இயர் கிட்டத்தட்ட செப்டம்பர்ல ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் செப்டம்பரே வரப்போகுது. மார்க்கெட் ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் என்னோட index fund investment அப்படிங்கிறது எனக்கு என்ன மாதிரி நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தரதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இன்ஃப்ளேஷனை விட எனக்கு கம்மியான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக நெகட்டிவ் தான் இருந்திருக்கும். ஏன்னா இண்டெக்ஸே நெகட்டிவ் அப்படின்னும் போது உங்களோட இண்டெக்ஸ் ஃபண்டோட ரிட்டர்ன் வந்து நெகட்டிவாக இருக்கும்.
ஓகே.
ஆக்டிவ் பர்ஃபார்ம் ஆக்டிவ் ஃபண்டாக இருந்ததுன்னா சில நேரத்தில் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுதான் ஒரே ஒரு விஷயம். ஆக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்ல முடியாது. இண்டெக்ஸை அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஆக்டிவ் ஃபண்டில் பண்ண முடியும், ஒரு டைனமிக் ஃபண்டில் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு ஃபண்ட் மேனேஜர் அவருடைய சாய்ஸஸ் யூஸ் பண்ணி பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து உங்களால் அவுட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும். பட் எல்லா தடவையும் இண்டெக்ஸை பீட் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒன்லி ஆக்டிவ் ஃபண்டில் முடியும். பட் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் வந்து பேசிவ் ஃபண்ட்ஸில் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறது வந்து ரொம்ப கடினம்.
பொதுவாக நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பாருங்க, ஃபண்ட் மேனேஜர் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க, சிஏஜிஆர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசுறோம். ஆனா நான் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறதுக்கு இந்த மாதிரியான ஒரு நாலேஜ்லாம் நான் எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லையா சார்?
தேவையே இல்லை. மீன்ஸ் வந்து ஃபண்ட் மேனேஜரோட விஷயமே தேவையில்லை. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி என்னோட மைண்டை செட் பண்ணிட்டேன். நான் வந்து எனக்கு இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் தான் வேணும், அதில் என்ன வெயிட்டேஜ் இருக்கோ அதுதான் வேணும், எனக்கு இண்டெக்ஸில் என்ன ரிட்டர்ன் இருக்கோ அதுதான் வேணும் அப்படின்றது என்னோட மைண்டில் கரெக்டாக புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு ஃபண்ட் மேனேஜரோட எபிலிட்டியே நான் பார்க்கல இந்த இடத்துல. ஸோ இது இண்டெக்ஸ் ஃபண்டில் நான் சிம்பிளாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன். பட் அது அது கரெக்டான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க். பட் அவருடைய மைண்டில் அவர் வந்து எனக்கு இண்டெக்ஸோட ரிட்டர்ன்ஸ் போகிறோம் அப்படின்னு செட் பண்ணிட்டாருன்னா index fund is good time.
Okay okay again நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு கரெக்டான ஸ்ட்ராட்டஜியா சார் index fund?
கரெக்டான ஸ்ட்ராட்டஜின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்தியா மாதிரி வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்பயுமே இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கேப்சர் பண்ணக்கூடிய அந்த ஒரு திறன் வேணும். அதுக்கு வந்து ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் நல்லாவே பண்ணியிருக்கு, நம்மளோட ஹிஸ்ட்ரியில வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, இந்தியாவில் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அதனால அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் ஒர்க் ஆயிருக்கு. இப்போ சில இடத்துல வந்து சேச்சுரேஷன் வந்துடும். இந்த உங்களுக்கு ப்ளூ சிப்பே வந்து உங்களுக்கு லார்ஜ் கேப் ஸ்டாக்கே உங்களால் அவுட் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அந்த மாதிரி நில நேரங்களில் வந்து டெஃபினட்டாக வந்து இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். அது இந்தியாலேயும் வரும், ஒரு டைமில் வரும். பட் இந்த டைமில் அது வேணுமா அப்படின்னு கேட்டோம்னா இந்த டைமில் தேவையில்லை, கொஞ்சம் வருடங்கள் கழித்து நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டியிருக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.